Hi everyone, welcome to Good Reviews channel. நாம இன்னைக்கு பார்க்க போறது இந்த வாரம் ஓடிடியில் என்னென்ன படங்கள் மற்றும் வெப்சீரிஸ்லாம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்டா பார்க்க போறது அசோக் செல்வன் மற்றும் சாந்தனு நடிப்பில் வெளியான ப்ளூ ஸ்டார் மூவி இந்த வாரம் பிப்ரவரி 29ஆம் தேதி சிம்பிளி சவுத் மற்றும் அமேசான் பிரைம் ஓடிடியில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஸ்போர்ட்ஸ் டிராமா மூவி. அடுத்து யோகி பாபு நடிப்பில் வெளியான தூக்குத்துறை மூவி இந்த வாரம் மார்ச் 1ஆம் தேதி சிம்பிளி சவுத் ஓடிடியில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு அட்வென்ச்சர் கலந்த காமெடி ஹாரர் மூவி. அடுத்து விதார்த் நடிப்பில் வெளியான டெவில் மூவி இந்த வாரம் மார்ச் 1ஆம் தேதி டென்ட் கொட்டா ஓடிடியில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஹாரர் த்ரில்லர் மூவி. அடுத்து நந்திவர்மன் மூவி இந்த வாரம் மார்ச் 1ஆம் தேதி டென்ட் கொட்டா ஓடிடியில் ரிலீஸ் ஆக அதிக வாய்ப்பு இருக்கு. இந்த படத்துல சுரேஷ் ரவி லீட் ரோல் பண்ணிருக்காரு. இது ஒரு சூப்பர் நேச்சுரல் கலந்த மிஸ்ட்ரி த்ரில்லர் மூவி. அடுத்து அருண் விஜய் நடிப்பில் வெளியான மிஷன் சாப்டர் 1 மூவி இந்த வாரம் மார்ச் 1ஆம் தேதி நெட்ஃபிளிக்ஸ்ல ரிலீஸ் ஆகுது. இந்த படத்துல அருண் விஜய் மற்றும் எமி ஜாக்சன் லீட் ரோல் பண்ணிருக்காங்க. இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. அடுத்து ரைட்டருங்கிற தெலுங்கு மூவி தமிழ் டப்பிங் பண்ணி லாக்டவுன் மேட்டருங்கிற பேர்ல யூடியூப்ல அவைலபிளா இருக்கு. இது ஒரு கிரைம் த்ரில்லர் மூவி. அடுத்து ஹனுமன் மூவி இந்த வாரம் மார்ச் 2ஆம் தேதி C5ல தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம் மற்றும் மலையாளம் போன்ற மொழிகளில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு சூப்பர் ஹீரோ மூவி. அடுத்து மம்முட்டி மற்றும் ஜீவா நடிப்பில் வெளியான யாத்ரா 2ங்கிற தெலுங்கு மூவி இந்த வாரம் மார்ச் 2ஆம் தேதி அமேசான் பிரைம்ல தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம் மற்றும் கன்னடம் போன்ற மொழிகளில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு பொலிட்டிக்கல் கலந்த டிராமா மூவி. அடுத்து my name is சுருதிங்கிற தெலுங்கு movie இந்த வாரம் பிப்ரவரி 28ஆம் தேதி ஆகா ஓடிடியில தமிழ்ல ரிலீஸ் ஆகுது. இந்த படத்துல ஹன்சிகா லீட் ரோல் பண்ணிருக்காங்க. இது ஒரு த்ரில்லர் மூவி. அடுத்து கோட் 8 பார்ட் 2ங்கிற ஹாலிவுட் மூவி இந்த வாரம் பிப்ரவரி 28ஆம் தேதி நெட்ஃபிளிக்ஸ்ல தமிழ், தெலுங்கு, ஹிந்தி மற்றும் இங்கிலீஷ் போன்ற மொழிகளில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. அடுத்து சன்ஃபிளவர் 2ங்கிற ஹிந்தி வெப் சீரிஸ் இந்த வாரம் மார்ச் 1ஆம் தேதி C5ல தமிழ், தெலுங்கு மற்றும் ஹிந்தி போன்ற மொழிகளில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு காமெடி கலந்த கிரைம் டிராமா வெப் சீரிஸ். நாம பார்த்த இந்த படங்கள் மற்றும் வெப் சீரிஸ் தான் இந்த வாரம் ஓடிடியில ரிலீஸ் ஆகுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.